Muthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் soori நடிப்பில் வெளியான kottukkaali படத்தை தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். படத்தோட ஹீரோ soori, படத்தோட ஹீரோயின் ஆனாபென். கதாநாயகன் வந்து கட்டினா இவ்வளோ தான் கட்டுவேன் அப்படின்ற மாதிரி, கட்டினா கதாநாயகியை தான் கட்டுவேன் அப்படின்ட்டு பிடிவாதமாக இருக்கார். ஆனால் ஹீரோயின் வேற சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனை காதலிச்சு வீட்டில் இருக்க எல்லாரோட வெறுப்பையும் சம்பாதிக்கிறாங்க. அந்த குடும்பமே காண்டாகி என் பொண்ணு நல்லா தான் இருந்துச்சு, இவன் தான் ஏதோ மாய மந்திரம்லாம் போட்டு இப்படி மாற்றிட்டான் அப்படின்ட்டு அவங்கள ஹீரோயினை ஒரு பில்லி சூனியம்லாம் எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு அவங்க வீட்டில் இருக்க எல்லாரையும் ஏற்றிக்கிட்டு அஞ்சாறு பேர் கூட சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த சூனியம்லாம் எடுக்கிற இடத்துக்கு போகிறாங்க. போகிற வழியில் அவங்களுக்கு என்னென்னலாம் நடக்குது அப்படின்றது தான் படத்தோட கதை. படத்தோட டைரக்டர் கூழாங்கல் படத்தை எடுத்த பிஎஸ் வினோத் தான். இவரோட மேக்கிங் அண்ட் ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, கூழாங்கல் படத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு சம்பவத்தை தான் இந்த படத்துலையும் பண்ணியிருப்பார். எழுபத்தி நாலாவது பெர்லின் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஸ்க்ரீன் பண்ணதுனால இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப் கிரியேட் ஆச்சு. அப்படி என்னதான் இந்த படத்தில் இருக்குன்ட்டு எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நான் கட்டினா இவனை தான் கட்டுவேன் அப்படின்ட்டு படம் முழுக்க அடமெண்ட்டாக இருக்க ஆனா பென்னோட நடிப்பாக இருக்கட்டும், உன்னையே நம்பி இருந்ததுக்கு என்னை வச்சு செஞ்சிட்டல அப்படின்ற காண்டுலையும் ஆதங்கத்தையும் வெளிக்காட்டுற மாதிரி soori வந்து ஹீரோயின் நடிக்கிற அந்த சீன் ஆகட்டும் வேற லெவலில் இருக்கும் அப்படின்ட்டே சொல்லலாம். சப்போர்ட்டிங் காஸ்ட் அவங்க அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை தேவையான பர்ஃபார்மன்ஸை நீட்டாக பண்ணியிருப்பாங்க. சுடுகாட்டில் பொணம்லாம் எரியிற அந்த சீன் ஆகட்டும், ஒரு பொண்ணுக்கு வந்து சடங்காகிற மாதிரி அந்த சீனாக இருக்கட்டும், வழியை மறைச்சி ஒரு காளை மாடு வந்து உள்ளே வைப்பாங்க அந்த சீனாகட்டும், எல்லாமே வாழ்வியல் ரீதியான சம்பவங்களை அழகாக எடுத்து சொல்லியிருப்பாங்க. ஒரு பக்கம் வாழ்வியல் ரீதியாக இந்த மாதிரி விஷயத்தை காட்டினாலும் இன்னொரு சைடு ஜாதி, ஆணாதிக்கம், கலாச்சாரம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்தைய போகிற போக்கில் சொல்லியிருப்பாங்க. soori வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகிற அந்த சீனு, ஸ்டேஜிங், மேக்கிங், பர்ஃபார்மன்ஸ்னு எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிளாக சொல்லலாம். அந்த சீனை வந்து அவ்வளோ டைம் கன்சியூம் பண்ணி அழகாக எடுத்திருப்பாங்க. ஒரு சீரியஸான சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, போங்கடா நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் சண்டையில் வந்து என்னோட மாலையை அறுத்துட்டீங்க அப்படின்ட்டு சீரியஸான சீன் முடிஞ்ச உடனே ஒரு காமெடியான சீனை ஒரு டிஃப்ரெண்ட்டான நிறைய விஷயத்தோட இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஒரு டெக்னிக்கலி சவுண்டான படம், டீட்டெயிலிங்காக இருக்கணும்னு எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. சடங்கு வீட்டில் வர அந்த பாட்டை தவிர படத்தில் வேற எந்த சாங்குமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக்காக படத்தை எடுத்திருக்காங்க. ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஓடக்கூடிய இந்த படம் ஒரு குடும்பத்து மேல் கொள்கிற ஒரு பிரயாணமாக போகிற வழியில் இவங்க என்னென்னலாம் வந்து கான்ஃப்ளிக்டை வந்து வருது, அந்த வேலை என்னென்னலாம் சம்பவங்கள் இவங்களுக்கு கிரியேட் ஆகுது அப்படின்றது தான் படத்தோட கதை. கமர்ஷியலான படம் பார்க்கணும் அப்படின்னு தேட்டரில் போகிற ஒரு நார்மல் ஆடியன்ஸ்க்கு புரியுமான்னு கேட்டால் அது கொஷின் மார்க் தான்.
இந்த படத்தில் ஆட்டோ வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் ப்ளே பண்ணிருக்குன்னே சொல்லலாம். ஹீரோயின் ஹீரோயின் கூட ஒரு அஞ்சு பேர் ஆட்டோக்குள்ளே இருக்காங்க அப்படின்றதுனால ஸ்டாட்டிக்காக கேமரா வந்து ஒரே இடத்துல இருக்கும். இது வந்து ஒரு ஆர்ட் ஆஃப் ஃபார்மில் ஆர்கானிக்காக இருந்தாலும் கொஞ்சம் போர் அடிக்குது அப்படின்ட்டு சொல்லலாம். கிளைமேக்ஸ் என்னன்னு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். ஒரு நார்மல் ஆடியன்ஸால் புரிஞ்சுக்க முடியுமான்னு தெரில. ஆடியன்ஸே இதுதான் கிளைமேக்ஸ் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வச்ச மாதிரி இருக்குது. இன்டலெக்சுவலாக ஹிடன் டீட்டெயில்ஸோட நிறைய தேடி தேடி பார்க்குற ஆளாக இருந்தால் ஓகே. அப்படிலாம் இல்லாமல் கமர்ஷியல் படமாக விரும்பி பார்க்குற ஆடியன்ஸாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். மொத்தத்தில் kottukkaali படம் பற்றி சொல்லணும்னா kottukkaali பார்க்க போனவங்களுக்கு தலைவலி.